அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரே ஒரு முறையாவது நாம் அனைவருமே கேட்டுக்கொள்ளக்கூடிய சிறந்த பாவ மன்னிப்பு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் போட்டு கேளுங்க, அல்லது வாரத்தில் ஒரு முறை அல்லது தினமும் கூட இதை போட்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய சிறந்த பாவ மன்னிப்பு துஆ. இதை நம்ம கேட்டாலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைச்சிரும். நமது இரு உலக தேவைகளும் நமக்கு கபூலாகும். நான் துஆக்களை தமிழில் தான் கேட்க போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை கேட்கக்கூடிய எல்லோருமே ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்கூர் யா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா சைதினா முஹம்மதி வ அலா அலி சைதினா முஹம்மதி வபாரிக் வசல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலகிலுள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மனன சக்தியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எழுதக்கூடிய தேர்வுகளில் அதிகமான மார்க்குகள் தருவாயாக. யா அல்லாஹ், ஐந்து நேர தொழுகைகளை தவறாமல் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் திருக்குரான் ஷரீஃபை ஓதி விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய அனைத்து முசீபத்துக்களையும் நீக்கி கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் திருமணம் முடிக்காமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஜோடி பொருத்தத்தை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு விரைவில் நல்ல சுவாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோயின் கடுமையால் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ண ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கடன்பட்டு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தந்தருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் எங்களுக்கு கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தகைய எல்லா தேவைகளையும் அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஹிப்பீன்கள் பொருட்டால் அகிலத்தின் தலைவராகிய எங்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் இந்த துஆவை கபூல் செய்வாயாக. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன்மீது திருப்புவாயாக. கண் இமைக்கும் நொடி பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடம் துஆ செய்ய கோரினார்களோ அவர்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டப்படுத்தி இருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகளாக மாற்றித் தருவாயாக. யா அல்லாஹ், எங்களது உறவுகள் கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே. யா அல்லாஹ், உலக மாமின்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக. உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கும் நேரான ஹிதாயத் தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத்து செய்வாயாக. நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் விஷ ஜந்துக்களிடமிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் ஷைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் பலாய் முசீபத்துக்களிலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலானவையாக தந்தருள்வாயாக. எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக உனக்கு பிரியமானவர்களாக மாற்றுவாயாக. மார்க்கத்திற்கு உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரணத் தருவாயில் கலிமாவையும் மொழியும் பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலக மாமின்கள் அனைவரையும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தையும் எங்களுக்கு மறுமையில் வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை கப்ரின் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் மேன்மையான சொர்க்கத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நபி மூசாவை காக்க கடலை பிளந்தவனே, தொட்டிலில் குழந்தையாக இருந்த ஈசா நபியை பேச வைத்தவனே, மீனின் வயிற்றில் இருந்த யூனுஸ் நபியை உன் சக்தியால் காப்பாற்றியவனே, கடும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட ஐயூப் நபியை உன் கருணையினால் குணப்படுத்தியவனே, என் இரட்சகனே, மகத்தான உன்னுடைய பெயரால் கேட்கிறேன். துக்கம், கவலை, நெருக்கடி, வியாதி இவை அனைத்தையும் விட்டு என்னை காப்பாற்றுவாயாக. நான் துக்கத்தில் ஆழ்ந்தால் என்னை மகிழ்ச்சியுடையவனாக ஆக்குவாயாக. எனக்கு ஏதேனும் தேவை ஏற்பட்டால் உன்னை அல்லாமல் மற்றவர்களிடம் என்னை தள்ளிவிடாதே. நிச்சயமாக நீ என்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்க மாட்டாய். என்னை படைத்தவனே, என் வாழ்க்கையை உனது கரத்தில் வைத்திருப்பவனே, என்னுடைய நிர்பாக்கியமும் துர்பாக்கியமும் உன் கையிலே இருக்கின்றன. ஏக இறைவா, என்னுடைய உள்ளத்தை மகிழ்ச்சியுடையதாக ஆக்குவாயாக. இவ்வுலகமே எனக்கு ஒன்று சேர்ந்து நன்மை செய்ய நாடினாலும் எனக்கென்று நீ எழுதி வைத்ததைத் தவிர எந்த நன்மையையும் எனக்கு கிடைக்காது.
என்று நான் ஈமான் கொண்டுள்ளேன். உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து எனக்கு துன்பம் இழைக்க முயற்சித்தாலும் எனக்கு எதிராக நீ எழுதிய துன்பம் மட்டுமே என்னை அடையும் என்பதை நான் நம்புகிறேன். ஏக இறைவா, என் உள்ளத்தில் நிறைய தேவைகள் இருக்கின்றன. உன்னை அல்லால் வேறு யாரிடமும் அதை சொல்ல முடியாது. என்னுடைய ரகசியங்களும் என் ஆழ்மனதில் புதைந்து உள்ளவைகளையும் நீ மட்டுமே அறிவாய். குன் ஆகுக என்று சொன்னால் அனைத்தும் ஆகிவிடும் என்று சொன்னவனே, என்னுடைய விருப்பங்களை நோக்கி குன் ஆகிவிடு என்று சொல்வாயாக. நீ என்னுடன் இருப்பதால் எனக்கு யாரிடமும் எந்த தேவையும் இல்லை. எனக்கு நீ வழிகாட்டு. என்னுடைய காரியங்களை நீ திட்டமிட்டு நிறைவேற்று. நான் தவறான வழியில் செல்லும்போது என்னை நேரான வழியில் திருப்பிவிடு. வாழ்கின்ற காலமெல்லாம் உனக்கு கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் உனக்கு கட்டுப்பட்டவனாக மரணிக்கின்ற பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்துவிடு. யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்துவிடு. யா அல்லாஹ், கபருடைய வேதனையிலிருந்து நரக நெருப்பிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ் இறைவா, சிறிய பெரிய எல்லா நோய்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. இறைவா, இறையச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. இறைவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. இறைவா, நாளை மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் ஹவுலுல் கௌசர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டுவாயாக. இறைவா, மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை எங்களுக்கு அருள்வாயாக. இறைவா, உன்னுடைய பிரியத்தையும் எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. இறைவா, மரண வேதனை மண்ணறை வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. இறைவா, இறைவா, முன்கர் நக்கீர் கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. இறைவா, கியாமத் நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இறைவா, இரு உலகிலும் உன்னுடைய அன்பை நசீபாக்கி தருவாயாக. இறைவா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. இறைவா, கியாமத் நாளில் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. இறைவா, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. இறைவா, கியாமத் நாளில் இழிவுகளை விட்டும் எங்களை முஃமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. இறைவா, எங்களின் அமல்களின் பட்டோலையை எங்களுக்கு வலது கையில் கொடுப்பாயாக. இறைவா, கியாமத் நாளில் உன்னுடைய அர்ஷின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. இறைவா, உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து எங்களை உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழையச் செய்வாயாக. இறைவா, இந்த உலகத்தில் நாங்கள் செய்த கேவலமான காரியங்களை மறுமை நாளில் யாரிடமும் சொல்லிவிடாதே ரப்பே. இறைவா, மறுமை நாளில் கண்ணியப்படுத்தக்கூடிய கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. இறைவா, இரு உலகிலும் வெற்றியாளர்களாக எங்களை மாற்றி அருள் புரிவாயாக.
இறைவா, இந்த துஆக்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னும் காதுகளால் கேட்கக்கூடிய அனைத்து முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி தருவாயாக. இறைவா, எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் எங்களுக்கு கபூல் செய்து தருவாயாக. இறைவா, எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு நாங்கள் எந்த பாவத்தை செய்துவிட்டோமோ அதை எங்களுக்கு மன்னித்து அருள் புரிவாயாக. இறைவா, கப்ராளிகள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. ஏனென்றால் நாங்களும் ஒரு நாள் அதே கபரில் இருக்கப் போகிறோம் ரஹ்மானே. அந்த கபரில் எங்களை தனிமைப்படுத்தி விடாதே ரப்பே. எங்களுக்கு கபரை வெளிச்சமாக்கி எங்களுக்கு சொர்க்க பூங்காவனமாக்கி அருள்வாயாக. இந்த உலகத்தில் எங்களுக்கு எதுவெல்லாம் கிடைக்கவில்லையோ, எதை தேடி அலைந்து கொண்டிருந்தோமோ அதை எங்களுக்கு மறுமை நாளில் இலகுவாக தந்தருள்வாயாக. இன்னும் இந்த உலகத்தில் நாங்கள் அடைய முடியாத அனைத்து உயர்ந்த கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் மறுமையில் எங்களுக்கு தந்தருள்வாயாக. நாங்கள் இந்த உலகில் இழந்த அனைத்தையுமே எங்களுக்கு அங்கே நிரப்பமாக்கி தந்தருள்வாயாக. இறைவா, நாங்கள் உன்னிடம் எதை இதுவரையும் கேட்க மறந்து விட்டோமோ அந்த துஆக்களை எங்களுக்கு கபூல் செய்து தருவாயாக. எந்த தீங்கிலிருந்து உன்னிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடவில்லையோ அந்த தீங்கிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாயாக. இதற்கு பிறகு துஆவுக்கென கைகளை ஏந்தினால் எங்களுடைய கைகளை வெறும் கையுடன் தட்டிவிடாதே ரஹ்மானே. இனி வாழ்நாள் முழுவதும் நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் எங்களுக்கு நசீபாக்கி தருவாயாக. இந்த துஆக்களை உயர்ந்த கண்ணியமான சுஹதாக்கள், சாலிஹிங்கள், நல்லோர்கள் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் எங்களுக்கு கபூல் செய்து அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ரமலானில் எப்படியாவது நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் கேட்டு ஆமீன் சொல்லிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு துஆவை அதிக அளவு அதிக நபருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய பொருட்டால் கூட அல்லாஹ் இரு உலகிலும் உங்களுக்கு சிறப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சில துஆக்கள் கபூலானாலே நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். ஆனால் அல்லாஹ் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக, கூட்டு துஆவாக இதை நம்ம கேட்கும்போது நம்ம எல்லோருடைய துஆவையுமே, இதில் இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையும் எல்லா துஆக்களையும் நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் நசீபாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய இஸ்திக்ஃபார் துஆவை நாம் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் வழமையாக ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து ஒரு சிறிய பாவங்கள் கூட இல்லாத அடியாராகவும் இன்னும் எந்த தேவையும் மிச்சமில்லாத அடியாராகவும் இன்னும் இரு உலகிலும் வெற்றி பெறக்கூடிய அடியாராகவும் நம் அனைவரையுமே அல்லாஹ் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.